மனிதனை படைத்ததாக அல்லாஹ் கூறுகின்றான். ஆதமிலிருந்து அதனை துவங்கியதாக கூறுகின்றான். உடலை படைத்த அல்லாஹ் அதிலே உயிரை கொடுத்ததாக கூறுகின்றான். உடலில் உள்ள ஒரு சதை பிண்டம், அதனைத்தான் இதயம் என கூறப்படுகின்றது. இதயம் பற்றி கூறுகின்றான். நெஞ்சத்திலே இதயம் இருப்பதால் பெரும்பாலும் இதயத்தில் இருக்கின்ற ஒரு தன்மை கல்ப் என்ற வார்த்தையிலே கூறுகின்றான். நெஞ்சம் என்ற வார்த்தையில் இந்த உள்ளத்தை அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். இப்படி இது போன்ற இந்த வார்த்தைகளில் நாம் அறிந்த வரையில் குர்ஆன் சுன்னாவிலே பதிவாகிய வார்த்தைகள் இந்த மனித இனம் ஆரம்பத்திலே படைக்கப்பட்டது முதல் இவற்றை எப்படி நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பது பற்றி குர்ஆன் சுன்னாவில் உள்ள இந்த வார்த்தைகளை சுருக்கமாக குர்ஆனிய ஆதாரங்களோடு உங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றோம். வாழ்க்கையிலே நாம் அல்லாஹுடைய திருப்தியை பெற்று வெற்றி பெற வேண்டும் என்பதே அல்லாஹ் தந்த வாழ்க்கை வழிகாட்டலின் நோக்கமாகும். அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு அவசியமானவற்றில் தான் மிக அதிக ஆர்வம் நாம் காட்ட வேண்டும். அதனோடு தொடர்புபட்ட முக்கிய ஒரு விடயம் இந்த ரூஹ் என்ற விடயம். இது பற்றி ஆரம்ப காலங்கள் தொட்டே பொதுவாக தொடுக்கப்படுகின்ற ஒரு அடிப்படை கேள்வியாக இருக்கின்றது. எனவே அதனோடு தொடர்பட்ட இந்த விடயத்தை முடியுமானவரை சுருக்கமாக நேர்வழி நடக்க விரும்புகின்ற ஒரு மனிதனுக்கு போதுமான அளவிலே இது பற்றி கூறுகின்றோம். முதலிலே இன்சான் என்ற வார்த்தையை நாம் காணலாம். மனிதன் என்ற கருத்தை தரக்கூடியது. அல்லாஹுடைய எத்தனையோ படைப்புகளிலே மிகச்சிறந்த ஒரு படைப்பாகிய எம்மை மனிதன் என்று அல்லாஹ் படைத்திருக்கின்றான். இந்திரிய துளியிலிருந்து மனிதனை படைத்தான். அதன் பிறகு அவன் பெரும் வாதாட்டம் புரிகின்றான் என்று மனிதனை பற்றி அவனில் இருக்கக்கூடாத மிக மோசமான ஒரு பண்பை கூறுவதற்கு அந்த மனிதன் நாம் வெறுக்கக்கூடிய அசிங்கமாக பார்க்கின்ற இந்திரியத்திலிருந்து படைக்கப்பட்டான் என்ற உண்மையை கூறுகின்றான். எம்மை அல்லாஹ் எங்கிருந்து படைத்திருக்கின்றான் என்றால், ஒரு ஆணும் பெண்ணும் இணைவதன் மூலம் மனித இனம் பல்கி பெறுகின்ற ஏற்பாட்டை செய்திருக்கின்ற அல்லாஹ் அங்கே இந்திரியம் என்ற அல்லது ஆண் விந்து பெண் விந்து என்றிப்படி இவ்வாறு அசிங்கமாக நாம் காணுகின்ற ஒன்றிலிருந்து அந்த துவக்கம் ஆரம்பிக்கின்றது என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். மனிதன் என்றால் யார்? மனிதனிலே உள்ளம் என்ற ஒன்று இருக்கின்றது, உடல் என்ற மற்றொன்று இருக்கின்றது, உயிர் என்ற மற்றொன்று. மூன்று வகைகளை நாம் காணலாம். 22வது அத்தியாயத்தின் 46வது வசனம்.
பார்வைகள் குருடாகுவதில்லை, எனினும் நெஞ்சங்களிலே இருக்கின்ற உள்ளங்கள் குருடாகின்றன என்று படைத்த அல்லாஹுடைய விடயத்தில் பெரும் வாதாட்டம் மனிதன் புரிகின்றான் என்று அல்லாஹ் சொன்னானே, அத்தகையவர்களை பற்றி அல்லாஹ் அத்தாட்சியாக தந்திருக்கின்ற அல்லாஹுடைய வழிகாட்டல் அல் குர்ஆனும் அஸ்-சுன்னாவும் அனைத்தையும் அறிந்த அல்லாஹ் வஹி மூலம் தந்ததை எடுத்து பின்பற்றுவதை கைவிட்டு விட்டு அறிவில்லாமல் பெரும் வாதாட்டம் புரிகின்ற இந்த மனிதன், இத்தகைய மறுக்கின்ற மனிதர்களின் பார்வை நன்றாக இருக்கின்றது. ஆனால் உண்மைகளை உணர்ந்து ஏற்க வேண்டிய அவர்களுடைய உள்ளங்கள் என்பதை கொலூப் என்ற வார்த்தையிலே கூறுகின்றான். எனவே மனிதனிலே உள்ளம் என்ற ஒன்று இருக்கின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். உள்ளம் என்பது நெஞ்சங்களிலே இருக்கின்ற இதயம் என்ற சதை துண்டு என்று நாம் புரிந்துவிடக் கூடாது. இதயம் என்பது உடலில் உள்ள ஒரு சதை துண்டு என்பதை நபி அவர்கள் தெளிவுபடுத்துகின்றார்கள். அந்த இதயம் என்ற சதை துண்டில் காணப்படுகின்ற கண்களால் பார்க்க முடியாத ஒன்றுதான் உள்ளம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த உள்ளம்தான் சிந்தித்து உண்மைகளை ஏற்று பொய்களை மறுக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் அல்லாஹ் அவனது சத்தியம் பற்றி எத்தி வைக்கப்படுகின்ற போது கண் பார்வையுடைய எத்தனையோ பேர் அவர்களுடைய கண் பார்வைகள் நன்றாக இருக்கின்றன, உள்ளங்கள் குருடாகிவிட்டன என கொலூப் என்ற வார்த்தையை பயன்படுத்துகின்றான். எனவே கல்ப் என்ற ஒரு விடயத்தை மனிதனிலே அவனது நெஞ்சத்திலே இருக்கின்ற இதயம் என்ற சதைத்துண்டு, இதயத்திலே இருக்கின்ற தன்மை, இதுதான் கல்பு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த அம்சம் ரூஹ் என்ற அம்சம். ரூஹ் என்பது முக்கியமானது. உச்சத்தை தொட்டுவிட்டோம் என பெருமை அடிக்கின்ற இன்றைய விஞ்ஞானிகளுடைய பரிதாப நிலை எங்கே போய் அவர்கள் சிக்குகின்றார்கள் என்றால், உடலிலே உயிர் இருப்பதை அவர்களால் மறுக்கவே முடியாது. மரணிக்கின்ற மனிதனுடைய எங்கே உயிர் எங்கே செல்கின்றது என்ற விடயத்தில் அப்பாவிகளாக குழந்தை பிள்ளைகளாக இருக்கின்றார்கள். எனவே இந்த ரூஹ் என்ற உயிர் இஸ்லாமிய கண்ணோட்டத்திலே இது ஒரு எல்லா காலங்களிலும் முழுமையான அறிவு மனிதனுக்கு கொடுக்கப்படாமல் ஒரு கேள்விக்குறியான ஒரு விடயமாகவே இது வைக்கப்பட்டுள்ளது என்பதை 17வது அத்தியாயத்தின் 85வது வசனத்தில் நாம் காணலாம். ரூ என்ற உயிரை பற்றி உம்மிடம் கேட்கின்றார்கள். அது எனது ரப்புடைய கட்டளைகளினின்றும் உள்ளதாகும்.
உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற அறிவு என்பது மிகச் சொற்பமானதேயாகும் என்று இந்த ரூஹ் பற்றி கேள்வி கேட்கப்படும் போது அன்றைய காலத்திலிருந்து அல்லாஹ் கூறுகின்றான். எனவே ரூஹ் என்ற இந்த உயிர், இந்த இடத்தில் ரூஹ் என்றால் உயிரை குறிக்கின்றது. இந்த உயிரின் உண்மைத்தன்மை அது எங்கு செல்லுகின்றது என்பது போன்ற அதன் வடிவம் எப்படி என்றெல்லாம் நாம் அறிய முடியாது. உடலிலே அல்லாஹ் உயிர் என்ற ரூஹை வைத்திருக்கின்றான், இவ்வளவுதான். உடலில் இருந்து அது பிரிந்து செல்லுகின்ற போது கண்களால் பார்க்கவும் முடியவில்லை, அதனை வடிகட்டி அடைத்து பிடிக்க முடியவில்லை. எனவே மனிதன் பலவீனமானவனாக இருக்கின்றான். சிறிய அளவு அறிவுதான் இந்த உயிர் பற்றி தரப்பட்டுள்ளது என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். 38வது அத்தியாயத்தின் 71, 72வது வசனங்கள். அல்லாஹ் வானவர்களை நோக்கி மனிதர்களை மண்ணினால் நான் மனிதன் என்ற படைப்பை படைக்கப் போகின்றேன் என்று கூறுகின்றான். எனவே மனிதன் என்பவன் மிக பெரும்பாலும் மண்ணும் நீரும் கலந்த ஒரு படைப்பாக இருக்கின்றான். நீரினால் படைக்கப்பட்டான் என்றும் அல் குர்ஆன் வேறு ஒரு வசனத்திலே கூறுகின்றது. எனவே இந்த இரண்டின் கலவையினாலும் மனிதன் படைக்கப்பட்டிருக்கின்றான். அவனது உடலை வடிவமைத்த அல்லாஹ் அதிலே தனக்கு சொந்தமான உயிரை, தனது படைப்பினங்களில் ஒன்றான உயிர் என்ற அந்த வகை கொண்டு அதில் மனிதனுக்கு உயிர் கொடுக்கின்றான். எனவே மனிதன் என்பவனிலே உடல் இருக்கின்றது, உயிர் இருக்கின்றது, உள்ளம் இருக்கின்றது. இவற்றை இந்த வசனங்கள் எமக்கு சொல்லுகின்றன. இந்த ரூ என்ற வார்த்தை இது உயிர் என்பதற்கு மட்டும் பயன்படுத்தப்படக்கூடியதல்ல. வானவர்கள் என்ற ஒளியினால் படைக்கப்பட்ட அவர்களின் தலைவராகிய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களையும் அல்லாஹ் ரூஹ் என்ற வார்த்தையிலே பயன்படுத்தியிருக்கின்றான். 26வது அத்தியாயத்தின் 193வது வசனம். அதே போன்று இந்த ரூஹ் என்பதை மனித உடலுக்கு உயிர் எப்படி முக்கியமோ, மனித வாழ்க்கையின் இலட்சியத்திலே வெற்றி பெறுவதற்கு உயிரோட்டத்தை தரக்கூடியது அல்லாஹ்வினால் தரப்பட்ட இஸ்லாம் என்ற கொள்கையாகும், வகியாகும். எனவே அந்த கருத்திலே நபிமார்களுக்கு அல்லாஹ்வினால் வழங்கப்படுகின்ற அந்த நேர்வழி, அந்தந்த சமூகத்தினர் பின்பற்ற கடமைப்பட்ட அல்லாஹ்வுடைய நேர்வழி பற்றி அல்லாஹ் கூறும்போது 40வது அத்தியாயத்தின் 15வது வசனம், இந்த ரூஹ் என்ற உயிரோட்டமுள்ள வாழ்க்கைக்கு உயிரை தரக்கூடிய அல்லாஹ்வின் வழிகாட்டல் தான் நாடுகின்ற தன்னுடைய அடியார்கள் மீது இந்த ரூஹ் என்ற வகியை இறக்கி அருள்வதாக அவன் சொல்லுகின்றான். எனவே ரூஹ் என்ற வார்த்தை உயிர் என்ற கருத்தை தரக்கூடியது, வாழ்க்கைக்கு உயிரோட்டத்தை தரக்கூடிய, நேர்வழி காட்டக்கூடிய இஸ்லாத்தையும் குறிப்பதாக அது பயன்படுத்தப்பட்டுள்ளது. இப்போது மனித உடலின் மற்றொரு பகுதி உடல், ஜிஸ்ம், பதன், ஜெசத் இது போன்ற பல்வேறு வார்த்தைகளிலே அது கூறப்படும். இந்த உடல் என்பது உலகிற்கு ஒரு உடல், மரணித்ததன் பிறகு மர்மைக்கு மற்றொரு உடல்.
தண்டனை பெறுகின்றவர்களது தோள்கள், உடலில் உள்ள மேல்பகுதி ஒவ்வொரு முறையும் இது மாற்றப்படுகின்றது என்பன போன்றவற்றை நாம் குர்ஆன் சுன்னாவிலே பார்க்கலாம். 18வது அத்தியாயத்தின் 74வது வசனத்திலே மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஹிதர் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை சந்திக்கச் சென்ற சம்பவம் நாம் அனைவரும் அறிந்தது. அந்த ஹிதர் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களோடு பயணிக்கின்ற போது ஒரு சிறுவனை அந்த நபி அவர்கள் கொன்று விடுகின்றார்கள். இந்த இடத்திலே உலகிலே ஒரு மனிதனை குறிப்பதற்காக நஃப்ஸ் என்ற வார்த்தை பயன்படுத்தப்படுகின்றது. இந்த நஃப்ஸ் என்பது உடலும் உயிரும் கொண்ட ஒரு மனிதனை குறிப்பதற்கு பயன்படுத்துகின்றது. இந்த உலகிலே அத்தகைய ஒரு மனிதனை குறிப்பதற்கு நஃப்ஸ் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டுள்ளது. இதனைத்தான் 18வது அத்தியாயத்தின் 74வது வசனத்தில் பார்க்கலாம். ஒரு சிறுவனை கொன்ற போது அகதல்த நஃப்சன் ஜக்கியா, குற்றம் செய்யாத ஒரு மனிதனை கொன்று விட்டீரா, ஒரு ஆத்மாவை கொன்று விட்டீரா என்று மூசா நபி கேட்கின்றார்கள். இங்கே ஒரு முழுமையான மனிதன், உடல், உயிர், உள்ளம் போன்ற அனைத்தையும் கொண்ட அந்த முழுமையான மனிதன், இன்சான், மனிதனை குறிப்பதற்கு நஃப்ஸ் என்ற வார்த்தை பயன்படுத்தப்படுகின்றது. இதே போன்று இந்த உலகில் உள்ள உடலை இழந்து மறுமையிலே அவனது உயிரோடும் புதிய உடலோடும் இருக்கின்ற மனிதன், அவனை குறிப்பதற்கும் இந்த வார்த்தை பயன்படுத்தப்படுகின்றது. 36வது அத்தியாயத்தின் 54வது வசனம். இன்றைய தினம் எந்த ஒரு ஆத்மாவும், எந்த ஒரு மனிதனும், எந்த ஒரு உடலும் இப்படி பொதுவாக மனிதனை குறிப்பதற்கு இந்த நஃப்ஸ் என்ற வார்த்தை இங்கு பயன்படுத்தப்படுகின்றது. எந்த விதத்திலும் மனிதன் நஃப்ஸ் என்ற வார்த்தையிலே சொல்லி ஆத்மா என்ற நேரடியாக பெரும்பாலும் நாம் சொல்லுகின்ற கருத்து நஃப்ஸ் என்ற கருத்து ஆத்மா என்ற கருத்தை தந்தாலும் அந்த ஆத்மா இருக்கக்கூடிய இதயம், உடல், உயிரோடு சேர்ந்த அந்த மனிதனை குறிப்பதற்கு இந்த வார்த்தை இங்கே பயன்படுத்தப்படுகின்றது. எந்த ஒரு மனிதனும் மறுமையிலே அநீதமிழைக்கப்பட மாட்டான். அவன் செய்ததற்காகவே அன்றி வேறு கூலிகள் கொடுக்கப்பட மாட்டான் என்று இங்கு அல்லாஹ் சொல்லுகின்றான். எனவே உலகிலும் மறுமையிலும் உள்ள ஒரு மனிதனை நஃப்ஸ் என்ற வார்த்தையால் நாம் குறிக்கலாம். அப்படி குர்ஆனிலே சொல்லப்பட்டுள்ளது. அதே நேரம் அந்த நஃப்ஸ் என்பது குறிப்பாக இதயம் என்ற சதை துண்டிலே கண்ணால் பார்க்க முடியாமல் இருக்கின்ற ஒரு தன்மை, உள்ளம் என்பதை குறிக்கக்கூடியதுதான் குறிப்பாக அது பயன்படுத்தக்கூடிய கருத்தாகும். இப்போது 12வது அத்தியாயத்தின் 68வது வசனம்.
அதாவது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பஞ்ச காலத்திலே உணவை பெற்றுவதற்காக பிள்ளைகளை அனுப்புகின்ற போதும் அந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இருந்த அந்த நாட்டின் அரசருடைய சபையிலே நீங்கள் நுழைகின்ற போது தனியொரு வாசலால் அனைவரும் செல்ல வேண்டாம், வெவ்வேறு வாசல்களால் நீங்கள் செல்லுங்கள் என இவர்கள் புத்திமதி கூறி அனுப்புகின்றார்கள். இந்த விடயத்தை அல்லாஹ் சொல்லுகின்ற போது அப்படி சென்றால் கூட இவர்கள் ஒருவரோடு ஒருவர் சம்பந்தப்பட்டவர் என்பதை யூசுப் நபி உட்பட அவர்கள் அறிந்து கொள்கின்றார்கள். இது பற்றி அல்லாஹ் சொல்லும் போது நஃப்ஸ் என்ற வார்த்தையை பயன்படுத்துகின்றான். இங்கே நஃப்ஸ் என்பது உள்ளத்தை குறிக்கக்கூடியது என்பதற்கு ஒரு ஆதாரமாக இந்த இடத்திலே நாம் பார்க்கலாம். இல்லா ஹாஜத்தன் ஃபீ நஃப்ஸி யாக்கூப். இப்படி அவர் வெவ்வேறு வாசல்களால் நுழையுங்கள் என கூறியது அவர்களுக்கு எந்த நலவையும் அல்லாஹ்விடம் பெற்றுத்தரவில்லை. யாக்கோப் நபியுடைய உள்ளத்தில் உள்ள ஒரு ஆசை மட்டும் அங்கே நிறைவேறியது என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். எனவே உள்ளம் என்பதை தனி ஒன்றை குறிப்பதற்கு நஃப்ஸ் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருப்பதை பார்க்கலாம். 29வது அத்தியாயத்தில் 10வது வசனத்தில் அவலைஸ அல்லாஹு பிஅலம பிமா ஃபீ சுதூரில் ஆலமீன், அகிலத்தார்களின் நெஞ்சங்களில் பாவிக்கப்பட்டுள்ள வார்த்தை என்னவென்றால் அகிலத்தார்களின் நெஞ்சங்களில் உள்ளவற்றை அல்லாஹ் அறிந்தவன் இல்லையா என்று அல்லாஹ் கேள்வி தொடுக்கின்றான். எனவே நெஞ்சம் என்பது நாம் அறிந்த விடயம். நெஞ்சங்களுக்கு உள்ளே இருப்பது இதயம் என்ற சதைத்துண்டு. அந்த இதயத்திலே இருக்கக்கூடிய கண்களால் பார்க்க முடியாத ஆனால் கண்டிப்பாக மனிதனிலே இருக்கின்ற உள்ளம் என்ற ஒன்று இருக்கின்றது. அந்த உள்ளத்தை தான் நெஞ்சம் என்ற வார்த்தை மூலம் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். எனவே இப்படி ரூஹ், ஜெசத், குலூப் இப்படியான வார்த்தைகள் இவற்றின் இஸ்லாமிய நிலைப்பாட்டை சுருக்கமாக குர்ஆனிலிருந்து நாம் தெளிவுபடுத்தி இருக்கின்றோம். இதனை புரிந்து கொள்வதே மனித வாழ்வில் வெற்றி பெற முயற்சிக்கின்ற ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த அளவு போதுமானது. எந்த ஒன்றிலும் வரம்பு மீறி சென்று நோக்கத்தை தவறிவிட்டு காலங்களை வீணடித்து தவறான திசையிலே நாம் சென்றுவிடக் கூடாது என்பதையும் நாம் மனதிலே கட்டாயமாக வைத்துக் கொள்ள வேண்டும்.